மனை வரன்முறை சம்பந்தமாக வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை வெளியிட்டுள்ள முக்கியமான செய்தி வெளியீடு தகவலை இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. அனுமதியற்ற மற்றும் வரன்முறைப்படுத்தும் திட்டத்தின் கீழ் இருபது பத்து இரண்டாயிரத்தி பதினாறு அன்று அல்லது அதற்கு முன்னர் பதிவு செய்யப்பட்ட மனைப்பிரிவில் அமையும் விற்கப்பட்ட மற்றும் விற்கப்படாத அனைத்து மனை மற்றும் மனைப்பிரிவுகளை வரன்முறைப்படுத்த ஏற்கனவே வெளியிடப்பட்ட அரசாணைகளில் குறிப்பிட்டுள்ள இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு விதிகளுக்கு உட்பட்டு எவ்வித மாற்றமும் இல்லாமல் இருபத்தி ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை விண்ணப்பிக்க கால நீட்டிப்பு செய்து நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அரசாணை எண் நூற்று பதினெட்டு மூலம் உத்தரவிடப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்க T N layout R E G dot in என்ற இணையதள முகவரியில் விண்ணப்பம் பதிவு செய்யலாம் என இதன் மூலம் தெரிவிக்கப்படுகிறது. இதனால் எஞ்சிய அனுமதியற்ற மனைப்பிரிவுகள் மற்றும் மனைகளை வரன்முறை செய்து கொள்ள கால நீட்டிப்பு வழங்கப்பட்டுள்ளதால் இந்த இறுதி வாய்ப்பினை தவறாது பயன்படுத்தி கொண்டு இருபத்தி ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்குள் விண்ணப்பித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த செய்தி வெளியீடு வந்து அரசு செயலாளர் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை வந்து கொடுத்திருக்காங்க.